வரலாறு காணாத அளவுக்கு மழை பெஞ்சிருக்கு. திருநெல்வேலி மாவட்டத்தில் சராசரி முப்பது ஒன்பது முப்பது ஒன்பது சென்டிமீட்டர். அதில் சில ஸ்டேஷன்ஸில் உதாரணமாக மூல்கரைப்பட்டி அறுபத்தி ரெண்டு சென்டிமீட்டர், மாஞ்சோலை ஐம்பத்தஞ்சு சென்டிமீட்டர், இதே போன்ற அனைத்து குறைஞ்சபட்சம் அங்கே பார்த்தா ஒரு நாக இதில் நம்பியார் அணை முப்பத்தஞ்சு சென்டிமீட்டர். ஸோ குறைஞ்சபட்ச மழை முப்பத்தஞ்சு முப்பத்தாறு சென்டிமீட்டர், அதிகபட்ச மழை அறுபத்தி ரெண்டு சென்டிமீட்டர், சராசரி முப்பது ஒன்பது சென்டிமீட்டர் மழை திருநெல்வேலி மாவட்டம். அதே மாதிரி தூத்துக்குடி மாவட்டத்தில் சராசரி ஒரு முப்பத்தெட்டு சென்டிமீட்டர் மழை, முப்பத்தெட்டு சென்டிமீட்டர் மழை. அது பார்க்கும்போது அதிகபட்சம் காயல்பட்டினம் தொண்ணூற்றி அஞ்சு சென்டிமீட்டர். காலை காய காயல்பட்டினம் பொறுத்தவரையில் ஒரு ஆண்டு முழுவதும் எவ்வளோ மழை அங்கே வழக்கமாக பெய்யும், அதோட ஜாஸ்தி மழை இருபத்தி நாலு மணி நேரத்துக்குள்ளே பெஞ்சிருக்கு. அதே மாதிரி திருச்செந்தூரில் அறுபத்தொம்பது சென்டிமீட்டர். ஸோ இந்த மாதிரி இந்த கனமழை எங்கே அந்த பிளேன்ஸில் சில மலை பகுதியில் ஜாஸ்தினா பிளேன்ஸ் பொறுத்தவரையில் பார்த்தா இதுதான் அதிகபட்சம் கனமழை இதுவரை ரெக்கார்டட் ஹிஸ்ட்ரியில். அந்த அளவுக்கு வர வரலாறு காணாத மழை பெஞ்சிருக்கனால பல பகுதியில் இந்த ஃப்ளடிங்ஸ் இருக்குது. தாமிரபரணி ஆறு, மற்ற அணைகள், மற்ற ரிவர்ஸ், எல்லா ரிவர்ஸ் ஒரு ஃபுல் ஃப்ளோ ஸ்பேட்டில் போயிட்டுருக்கு. ஸோ பல பகுதியில் அங்கே இங்கே அந்த ஃப்ளடிங் அண்ட் வாட்டர் இனண்டேஷன் சாலைகளில் அதில் அந்த இஷ்யூஸ் இருக்குது. அதுக்காக நம்ம மீட்பு படைகள் ஏற்கனவே நேற்று அலர்ட் பண்ணோம். ஸோ இப்போது தமிழ்நாடு பேரிடர் மீட்பு படையில் ஒன்பது குழுக்கள் இருநூற்றி இருபத்தஞ்சு நபர்கள், அதே மாதிரி தேசிய பேரிடர் மீட்பு படையில் எட்டு குழுக்கள் இருநூறு நபர்களோடு ஆக மொத்தமாக பதினேழு குழுக்கள் தேசிய பேரிடர் படையில் இந்த நானூற்றி இருபத்தஞ்சு பேர் அந்த மீட்பு பணியில் இருக்கிறாங்க. அதே மாதிரி இது இது போக கூடுதலாக தேசிய பேரிடர் மீட்பு படையில் இந்த ரெண்டு இதை விரைவில் அந்த வழியில் இருக்கிறாங்க. விரைவில் விரைவில் அங்கே ரீச் அந்த தூத்துக்குடிக்கு போய் சென்றுவாங்க. அதே மாதிரி நம்ம காமன் அலர்ட் புரோட்டோகால், பொதுவான எச்சரிக்கை நடைமுறை மூலம் அந்த மாவட்டங்களில் உள்ள அறுபத்தி ரெண்டு லட்சம் பேருக்கு நம்ம எச்சரிக்கை குறிஞ்ச செய்திகள் அனுப்பப்பட்டுள்ளன. மொத்தமாக இதுவரைக்கும் நம்ம சுமார் ஏழாயிரத்தி ஐநூறு பேர் காலையில் எட்டு மணி வரைக்கும் ஏழாயிரத்தி ஐநூறு பேர் ரெஸ்கியூ பண்ணி ஒரு எண்பத்தி நாலு நிவாரண முகாம்களில் அவங்க அங்கே தங்க வச்சுருக்கோம். அதே மாதிரி மீட்பு பணிக்காக ஒரு எண்பத்தி நாலு படு படகுகள் அங்கே டெப்ளாய் பண்ணியிருக்கோம். கூடுதலாக படகுகள் அந்த தூத்துக்குடி மாநகரத்தில், அதே மாதிரி அந்த மற்ற பக்கத்தில் உள்ள ஸ்ரீவைகுண்டம், காயல்பட்டினம் இந்த ஊர்களுக்கு நம்ம கூடுதலாக படகுகள் ஆர்கனைஸ் பண்ணியிருக்கோம். இதுக்கு இதை மட்டும் இல்லாமல் நம்ம இந்த மாதிரி வரலாறு காணாத மழை, இந்த மாதிரி நம்ம பார்க்காத அளவுக்கு ஃப்ளடிங் உள்ள உள்ள இந்த சூழ்நிலையில் நம்ம ஆர்மி, நேவி அப்புறம் ஏர்ஃபோர்ஸ் இவங்களும் ஹெல்ப்புக்காக நம்ம ரிக்வெஸ்டேஷன் பண்ணியிருக்கோம். அந்த விரைவில் விரைவில் ஆர்மி, நேவி அண்ட் ஏர்ஃபோர்ஸுடைய டீம்ஸும் இந்த ரெண்டு மாவட்டங்களில் அந்த ஸ்டேட் கவர்மெண்ட்டுடைய ஸ்டேட் அட்மினிஸ்ட்ரேஷனுடைய உதவிக்காக விரைவில் அவங்களும் வருவாங்க.
சார், இவ்வளவு மழை வரும்னு சொல்லி முன்னாடியே வானிலை ஆய்வு மையம் எச்சரிக்கை கொடுத்துருக்காங்களா சார்? அதை நம்ம ஏற்கனவே பிஃபோரா தெரியுமா?
எச்சரிக்கை எப்படி வருதுன்னா, எச்சரிக்கை மூணு நாலு கேட்டகரிஸ் இருக்கு. கனமழை, மிக கனமழை, அதிமிக கனமழை. இருநூறு அதாவது இருபது சென்டிமீட்டர், எவ்வளோ? இருபத்தி ரெண்டா இருபத்தோரு சென்டிமீட்டர், அதுவும் அதிமிக கனமழை. தொண்ணூற்றி ஆறு சென்டிமீட்டர் தொண்ணூற்றி ஆறு சென்டிமீட்டர் காயல்பட்டினம் பெஞ்சிருக்கு, அதுவும் அதி கன மிக அதி மிக கன அதி மிக கனமழை. ஸோ இந்த மாதிரி இருக்குது. ஆனால் இதுக்கு குறிப்பாக அவ்வளோ மழை பெய்யும் எது இருக்கும். ஸோ அது ஏற்கனவே இதுக்கு நம்ம சொல்ல முடியாது, அந்த அவங்க வானொலி சொல்ல முடியாது இது. ஆனால் நம்ம ஏற்கனவே இதுக்கு வார்னிங் இருந்தது, அந்த வார்னிங் படி எல்லாம் ஏற்பாடு பண்ணி வச்சிருந்தோம். ஆனால் இப்போ உள்ள சூழ்நிலை அந்த ஹிஸ்ட்ரியில் மழை பெய்யாத அளவுக்கு இந்த ரெண்டு மூணு மாவட்டங்களில் மழை பெஞ்சிருக்கு. ஸோ இதை யாரோ எதிர்பார்க்க முடியாது. ஏன்னா இதுவரை ஹிஸ்ட்ரியில் நடக்காத நிகழ்வு அளவுக்கு அந்த மழை இருக்கப்போ இது எதிர்பார்க்காத அளவுக்கு இதுதான் இந்த மழை இருக்குன்னு சொல்லலாம்.
கிளவுட் பஸ்ட் ஆயிருக்கா சார்? கிளவுட் பஸ்ட் ஏதாவது ஆயிருக்கா?
இது கிளவுட் பஸ்ட்டு,
அதான் அப்பர் ஏர் சர்க்குலேஷன் தான் சொல்லியிருக்காங்க.
இந்த கிளவுட் பஸ்ட் இல்லை, அது அப்பர் தொடர்ந்த மழை. நேற்று காலையில் இந்த அந்த மேல் பகுதியில் அந்த ஏர் சர்க்குலேஷனால் அந்த எங்கேயும் மூவ் ஆகாமல் அந்த கிளவுட்ஸ் அப்படியே அங்கேயே தொடர்ந்த மழை பெஞ்சிருக்கு. ஆனால் இது கிளவுட் பஸ்னால் ஒரு சில பகுதியில் இருக்கும். இதை பரவலாக இந்த ரெண்டு மாவட்டங்கள் மூணு மாவட்டங்களை பார்த்தீங்களா பரவலாக இந்த மழை இருக்குது.
இது வரைக்கும் உயிரிழப்புகள் எதுவும் கணக்கிடப்பட்டிருக்கா?
ஒரு தூத்துக்குடி மாவட்டத்தில் ஒரு எலக்ட்ரோக்யூஷன் ரிப்போர்ட் ஆயிருக்கு. ஒரு எலக்ட்ரிக்
சார், இப்போ நம்ம
மொத்தமா சார், திருநெல்வேலி தூத்துக்குடி சேர்த்து ஏதாவது மொத்த மொத்த கவுண்ட்
ஷாக்கில் ஒருத்தர், நான் சொல்றேன், தூத்துக்குடி மாவட்டத்தில் ஒரு இன்சிடென்ட் இது வரைக்கும் ரிப்போர்ட் ஆயிருக்கு. ஒரு எலக்ட்ரோக்யூஷனில் ஒருத்தர் இருந்திருக்காரு, அது ஒரு ரிப்போர்ட் ஆயிருக்கு.
சார் நிறைய கலெக்டர் ஆஃபீஸே மழையில வந்து முழுகிடுச்சுன்னு சொல்லியிருக்காங்க. அங்கெல்லாம் மாற்று ஏற்பாடு உடனடியாக என்ன பண்ணிருக்காங்க?
உடனடியாக உதாரணமாக தூத்துக்குடி பொறுத்தவரையில் அந்த மாநகராட்சி அலுவலக அலுவலகத்துலேருந்து அவங்க ஃபங்க்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ இதை அதுக்கு ஒரு மாற்று ஏற்பாடு நம்ம பண்ணியிருக்கோம்.
இப்போ நம்ம அந்த சிக்னல் பிரச்சனைகள் சென்னையில் ஏற்பட்டுச்சு, ரெண்டு மூணு நாள் ஃபோன் யூஸ் பண்ண முடியாமல் இருந்துச்சு. இப்போ அங்கே அதுக்காக உடனடியாக நடவடிக்கைகள், ஏன்னா இப்போ தொடர்பு கொள்றது ரொம்ப அத்தியாவசியம்.
ஸோ இதுவரைக்கும் அந்த கனெக்டிவிட்டி ஒரு பெரிய அளவுக்கு இஷ்யூ வரல. ஆனால் அவங்களுக்கு அந்த போதியான அளவுக்கு அந்த பவர் பேக்கப் அல்லது டிஜி செட்டோட அதை அந்தந்த அந்த டிஎஸ்பி டெலிகாம் சர்வீஸ் ப்ரொவைடர்ஸ்க்கு அவங்களுக்கு அட்வைஸ் பண்ணியிருக்கோம்.
சென்னை மாதிரி ஸ்பெஷல் ஆபீசர்ஸ் யாராவது நம்ம அப்பாயின்மெண்ட் பண்ணியிருக்கோம்?
ஏற்கனவே அங்கே ஸ்பெஷல் நோடல் ஆஃபீஸர் நம்ம ஒரு பன்னெண்டு ஐஏஎஸ் அதிகாரிகள் அங்கே இருக்கிறாங்க. அப்புறம் மூத்த அலுவலர்கள், உதாரணமாக நம்ம சிஆர்ஏ கமிஷ் அதாவது அந்த கூடுதல் தலைமைச் செயலாளரும் அந்த செ இந்த ஆணையர் நிர்வாக வருவாய் நிர்வாக ஆணையர் அவரும் அங்கே இருக்கிறாரு.
வருவாய் நிர்வாகம்
Fire service director general fire service அவரும் தூத்துக்குடியில் இருக்கிறாரு. இன்னைக்கு காலையில் வந்து அவர் அவங்க அவரும் இங்கே தான் இருக்கார். அதே மாதிரி அந்த நீர்வளத்துறை கூடுதல் தலைமைச் செயலாளர் அவரும் அங்கே இருக்கிறாரு. அண்ட் நிறைய நம்ம சீனியர் ஆஃபீஸர் ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட் டெப்யூட் பண்ணியிருக்கோம்.
சார் செ- சென்னையில வந்து வடிகிற வி- அந்த விகிதம் வந்து விகிதம் ரொம்ப கம்மியா இருந்தது. பட் அங்க வந்து எப்படி சார் உடனே வடியுதா? பக்கத்துல வந்து கால்வாயெல்லாம் இருக்கு கொஞ்சம் எம்பி.
இல்லை, இதை இப்போ மழை நி மழை நின்ன பிறகு தான் அது தெரியும். வழக்கமாக திருநெல்வேலியில் இதில் தண்ணி சீக்கிரமாக வடியும். ஏன்னா அங்கே கொஞ்சம் அந்த ஸ்லோப் கிரேடியன்ட் இருக்குது. இதை தூத்துக்குடி பொறுத்தவரையில் கொஞ்சம் டைம் ஆகலாம். ஏன்னா அந்த தூத்துக்குடியும் கடலோர பகுதி, தூத்துக்குடியும் ஒரு தாழ்வான பகுதி, ஃபுல்லாக தூத்துக்குடி மாநகரம் தாழ்வான பகுதி இருக்குது. ஆனால் அது மழை நின்றால் தான். கடந்த ஒரு ரெண்டு மணி ரெண்டு மூணு மணி நேரம் திருநெல்வேலியில் மழை கொஞ்சம் ஓய்வு இருக்க சொல்லியிருக்காங்க, ஒரு நல்லா செய்தி. ஆனால் தூத்துக்குடியில் இப்போ கூட கொஞ்சம் லேசான மழை பெஞ்சிருக்கு. ஸோ அந்த மழை பெஞ்ச பிறகு தான் தெரியும்.
எப்படி கண்ட்ரோல் கண்ட்ரோல் எப்படி கான்டாக்ட் பண்றது சார்?
பேருந்து சேவை.
அது அஹ், ஒட்டுமொத்தமா ஒரே நம்பர் நம்ம இன்ஃபார்ம் பண்ணுவோம். ஒன் ஜீரோ செவன் ஜீரோ இப்போ ஒர்க்கிங்ல இருக்கா இல்லாட்டி
ஒர்க்கிங்கில் இருக்குது, கம்ப்ளைண்ட்ஸ் வந்துட்டு இருக்கு, அட்டன் பண்ணிட்டு இருக்கிறாங்க, பாஸ் ஆன் பண்ணுறாங்க டிஸ்ட்ரிக்ஸ் எல்லாமே.
ம்
அந்த நம்பர் அப்படியே அனௌன்ஸ் பண்ணிடுங்க சார் தூத்துக்குடி மக்களுக்காக.
இல்லை, ஏற்கனவே நம்ம அந்த அந்த டோல் ஃப்ரீ நம்பர் பொறுத்தவரையில் அந்த one zero seven G toll free number,
sir நேற்று ப்ரெஸ் எல்லா நம்பரும் கொடுத்துருப்பாங்க.
ஆமாம், அந்த ஒன் ஜீரோ செவன் ஜீரோ ஏற்கனவே ப்ரெஸில் சொல்லியிருக்கோம். அப்புறம் ஏதோ இஷ்யூ பொதுமக்களுக்கு எது இருந்தால் அந்த one zero seven zero toll free number மூலமாக சொல்லலாம். இதுவரை நம்ம மொத்தமாக ஒரு மூவாயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி மூணு கம்ப்ளைண்ட்ஸ் வந்திருக்கு. இந்த one zero seven zero toll toll free number வாயிலாக மூவாயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி மூணு கம்ப்ளைண்ட்ஸ் வந்திருக்கு. அதில் ஆயிரத்தி நாப் அது மூவாயிரத்தி எழுநூற்றி முப்பத்தி ரெண்டு கம்ப்ளைண்ட்ஸ் அட்டென்ட் பண்ணியிருக்கோம். நூற்றி நாற்பத்தி நாலு கம்ப்ளைண்ட்ஸ் அட்டென்ட் பண்ண வேண்டியிருக்கு.
சார், சென்னை இப்போ இந்த மிக்ஜாம் வந்தபோது இந்த நிறைய பேர் வந்து பில்டிங்ஸில் மாட்டிக்கிட்டாங்க.
அதுவும் அந்தந்த நிர்வாகத்தை காமிச்சிருக்கோம்.
அந்த மாதிரியான விஷயங்களுக்கு இப்போ ஹெலிகாப்டர்ல வந்து ஃபுட்டு சர்வ் பண்ண அந்த மாதிரியான வாய்ப்பு அங்கே இருக்கா சார்?
அதான் நம்ம ஏர்ஃபோர்ஸ்க்கு ரிக்வெஸ்ட் பண்ணியிருக்கோம். சூலூர் சூலூர் ஏர் பேஸில் அந்த அதுக்கு ஏற்பாடு பண்ணிட்டுருக்காங்க. அதே மாதிரி கோயம்புத்தூர் மாவட்ட ஆட்சித்தலைவர் மூலமாக, ஏன்னா சூலூர் கோயம்புத்தூர் மாவட்டத்தில் இருக்குது, அதனால் அந்த மாவட்ட ஆட்சித்தலைவர் மூலமாக ஃபுட் பேக்கெட்ஸ் எல்லாம் அங்கே அரேஞ்ச் பண்ணியிருக்கோம். சில பகுதியில் இதுக்கு விரைவில் நம்ம அந்த இந்த ஏர் மூலமாக அதை ட்ரா பண்ணுறதுக்கு ஏற்பாடு பண்ணிகிட்ருக்கோம்.
எவ்வளோ ஏரியா சார்? ஐசோலேட்டட் ஏரியாஸ் இந்த மாதிரி எதுவும் இருக்கா?
தூத்துக்குடியில் மெயினாக இது தூத்துக்குடி மாநகரம், அதே மாதிரி காயல்பட்டினம், ஸ்ரீவைகுண்டம், சாத்தான்குளம், திருச்செந்தூர் எல்லாமே தூத்துக்குடியில் பார்த்தீங்கன்னா எல்லா பகுதியில் கிட்டக்கிட்ட ஒரு ஐம்பது சென்டிமீட்டருக்கு மேலே பெஞ்சிருக்கு. அப்புறம் சில அணைகள், உதாரணமாக ஒரு ரிசர்வாயர் தூத்துக்குடி அப்ஸ்ட்ரீமில் ஒரு சின்ன ஒரு ரிசர்வாயர் இருக்குது ஏரி, அந்த ஏரியில் ஃபுல்லாக ஆயிடுச்சு. அதனால் அதுலேருந்து நிறைய டிஸ்சார்ஜ் எவ்வளோ தண்ணி வருதோ அந்த அளவுக்கு டிஸ்சார்ஜ் பண்ணிட்டுருக்காங்க. ஸோ அதனால் மேலேருந்தும் தண்ணி வருது. அப்புறம் அங்கே லோக்கல் ரெயின் வாட்டரும் இருக்குது. தூத்துக்குடியோட வாட்டர் எல்லாமே ஒரு பக்கலோட ஒரு ஓடை இருக்குது. அந்த ஓடை மூலமாக தான் கடலில் வடியும். அந்த பக்கல் ஓடை கொஞ்சம் இப்போது நிரப்பி ஓவர் ஃப்ளோ ஆகிட்டுருக்கு. ஸோ அதனால் இந்த பகுதியில் உள்ள நிறைய அந்த அங்கங்கே நீர் தேங்கியிருக்கு. ஆனால் போதியான அளவுக்கு நம்ம ஒரு போட்ஸ் எல்லாம் ஏற்கனவே ஆர்கனைஸ் பண்ணோம். நேற்று காலையிலேருந்து அந்த முயற்சி பண்ணிட்டு அங்கங்கே போட்ஸ் ஆர்கனைஸ் பண்ணாங்க. ஆனால் கூடுதலாக போட்ஸும் இப்போது அரேஞ்ச் பண்ணிட்டுருக்காங்க அங்கே.
இந்த வாட்டர் பாடிஸை ஒட்டி இருக்கக்கூடிய பகுதிகளில் இந்த குடிசை வீடுகள் நிறைய இருக்கும் இல்லையா? இது வரைக்கும் அப்ராக்சிமேட்டா எவ்வளவு முழுமையா பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு?
அந்த அசஸ்மெண்ட் அதை இனிமேல் எடுக்கப்படும்.
சார், போக்குவரத்து பெரும்பாலும் துண்டிக்கப்பட்டிருக்கு. அஹ் தென் மாவட்டங்களுக்கு டிரான்ஸ்போர்ட் எப்படி இருக்கு சார்?
இல்லை, ஓவராலில் தொண்ணூற்றி அறுபது ப தொண்ணூத்தாறு பர்சன்ட் ரெஸ்டோர் ஆயிருக்கு. தொண்ணூத்தாறு பர்சன்ட் ரன் பண்ணிட்டு இருக்கிறோம். திருநெல்வேலி கார்பரேஷனில் மட்டும்தான் அறுபத்தோரு பர்சன்ட் ரன் ஆகிட்டுருக்கு. அது முக்கியமான தடங்களில் எல்லாமே வந்து பஸ்ஸஸ் ரன் ஆகிட்டுருக்கு. எங்கெல்லாமே வந்து மாவட்ட நிர்வாகங்கள் கேட்குறாங்களோ, உதவிக்காக அவசர உதவிக்காக கேட்குறாங்களோ அங்கெல்லாமே வந்து முன்னுரிமை அடிப்படையில் பேருந்துகள் இயக்கப்படுகின்றன.
நிறைய பேருந்து நிலையமே வந்து ஃபுல்லா ஸ்ட்ரகிள் ஆயிருக்கு சார். அங்க ஆப்ரேஷன் இருக்கு,
இல்லை, அங்கே வந்து பேருந்து நிலையங்களில் ஒரு சில இடங்களில் பிரச்சனை இருக்கிற இடத்துல பஸ்ஸஸ் வந்து பேருந்துகள் பாதுகாப்பான இடங்களில் வைக்கப்பட்டு இயக்கப்படுகின்றன.
இயக்கப்படுகிறது. பேருந்து சேவை பயன்படுத்திக்கலாம்.
இயக்கப்படுகிறது பேருந்து பேருந்து பயன்படுத்திக்கலாம். ஒரு சில இடத்துல பாதுகாப்பு இல்லாத சூழ்நிலையில் மட்டும்தான் அங்கே போக வேண்டாம்னு சொல்லிட்டு ம சம்மந்தப்பட்ட மாவட்ட நிர்வாகம் சொல்லும் பொழுது அங்கே மட்டும்தான் நிறுத்திருக்கிறோம். மற்றபடி எல்லாமே வந்து ஆப்ரேட் ஆகிட்டு இருக்கு.
இப்போ சென்னையில இப்போ நம்ம சிஎம்பிடில பேருந்து வந்து இப்போ தூத்துக்குடி போறவங்க, இந்த நான்கு மாவட்டங்கள் போறவங்களுக்கு போகலாமா? அவங்களுக்கு அறிவுரை என்ன கொடுக்கணும்? இப்போ கிளம்புறவங்க அர்ஜென்ட்டா
இங்கேருந்து இங்கேருந்து கிளம்ப வேண்டிய பஸ்ஸஸ் எல்லாமே இன்றைக்கி என்ன இரவு வழக்கமாக கிளம்பும். ஒன்றும் பிரச்சனை இல்லை,
வழக்கமா கிளம்பும்.
ஏன்னா ட்ரெயின் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ தாம்பரத்துலேருந்து புறப்பட வேண்டிய அந்த தாம்பரம் ட்ரெயின் வந்து ஜோலார்பேட்டை வழியாக இயக்குறாங்க.
ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஏன்னா வந்து நெல்லை வழியாக போக முடியாதுன்றனால அந்த மாதிரி எதுனா மாற்றுப்பாதை ஏற்பாடு பண்ணிருக்குமா சார்?
இல்லை, பஸ்ஸஸ் பொறுத்தவரை நம்ம எப்போ என்ன சொல்லியிருக்கோன்னா, அங்கே தூத்துக்குடி அண்ட் திருநெல்வேலிக்கு போகக்கூடிய பஸ்ஸஸ் அங்கே முன்னாடி கோயில்பட்டியோ அல்லது விருதுநகரோ அது வரைக்கும் தான் நம்ம ஆப்ரேட் பண்ணுறோம். அங்கே நேரடியாக ரொம்ப அவசரம் இருந்தால் தூத்துக்குடி கட்டாயமாக போய் தான் ஆகணும், அந்த மாதிரி சூழ்நிலை இருந்தால் தான் போ மக்களை போகணும். அந்த மாதிரி நம்ம அவங்களுக்கு அட்வைஸ் பண்ணியிருக்கோம். அதர்வைஸ் இந்த இங்கே சுச்சுவேஷன் நார்மல் ஆயிடுச்சுன்னா அப்போ தான் அங்கே தூத்துக்குடி திருநெல்வேலிக்கு பஸ்ஸஸ் நம்ம ஓடப்படும். அப்புறம் அந்த இதே மாதிரி அந்த இதில் கோயில்பட்டியில் ஒரு பத்து ரயில்கள் கோயில்பட்டி விருதுநகரில் அதை சவுத் அந்த நாகர்கோயிலும் திருநெல்வேலி தூத்துக்குடிக்கு போகக்கூடிய சில ட்ரெயின்ஸ் அது அங்கே கோயில்பட்டியில் நிப்பாட்டிருக்காங்க. ஸோ அதுக்கு அங்கே நம்ம ஒரு சாப்பாடு அவங்க தங்குறதுக்கு ஏற்பாடு பண்ணிகிட்ருக்கோம்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.